நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
மணல், ஜல்லி, எம். சாண்ட் ஆகியவற்றின் விலைகளை அபரிவிதமாக திடீரென உயர்த்திய தமிழக அரசை கண்டித்து கன்னியாகுமரி மாவட்ட சிவில் இன்ஜினியர் சங்கத்தினர் நாகர்கோவில் மாநகராட்சி பூங்கா முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திடீரென இந்த விலை உயர்வால் மாவட்டம் முழுவதும் கட்டுமான பணிகள் முடங்கியதாக வேதனை. கன்னியாகுமரி மாவட்ட சிவில் இன்ஜினியர் சங்கத்தினர் கிரஷர் பொருட்களின் திடீர் விலை உயர்வை செய்துள்ள தமிழக அரசை கண்டித்து நாகர்கோவிலில் மாநகராட்சி பூங்கா முன்பு இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மணல், ஜல்லிக்கற்கள், எம். சாண்ட், பி. சாண்ட் ஆகியவற்றின் விலைகள் ஒரு யூனிட்டுக்கு ரூபாய் 4000-த்திலிருந்து 5400 ரூபாயாகவும், 5000 ரூபாயில் இருந்து 6400 ரூபாயாகவும் திடீர் விலை உயர்வு செய்துள்ள தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த அபரிவிதமாக விலை உயர்ந்ததால் ஏற்கனவே குறிப்பிட்ட தொகை பேசி நடந்து வரும் பணிகள் செய்ய முடியாத நிலையில் மாவட்டம் முழுவதும் அனைத்து கட்டுமான பணிகளும் முடங்கியுள்ளது. இதனால் ஏழை எளிய மக்கள் வீடு கட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசு கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், ஒழுங்குமுறை ஆணையத்தின் மூலம் விலைகளை கட்டுப்படுத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளும் ஆர்ப்பாட்டத்தில் முன்வைக்கப்பட்டது. 24 News tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் அபிஸ் ராஜா.
அனைவருக்கும் காலை வணக்கம். மாநிலம் தழுவிய கட்டுமான சங்கங்களின் சார்பாக, பொறியாளர்களின் சங்கங்களின் சார்பாக, கன்னியாகுமரி மாவட்ட சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பாக மாபெரும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த எம்சாண்ட், பீசன் ஜல்லி கற்களின் விலை ஏற்கனவே 4000 ரூபா இருந்தது, 5400-ம், 5000 இருந்தது, 6400-மாக விலை கூடியிருக்கிறது. ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பேரில் 1500, சில இடங்களில் 2000 வரை கூடியிருக்கு. இது கிட்டத்தட்ட 50%க்கு மேலே இந்த விலை உயர்வு கூடிட்டு இருக்கனால மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இல்லாமல் வேலைகள் எடுத்த எல்லா இன்ஜினியர்ஸுமே பாதியிலே நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. வேலைகள்லாம் அந்த கட்டுமான பொருட்கள் விலை உயர்வை கண்டித்து எல்லா வீட்டுக்காரங்களும் வேலைகளை வந்து செய்யறதுக்கு நிப்பாட்டியிருக்காங்க. அதனால எங்களுக்கும் போட்ட எல்லாத்துக்கும் ஒரு எக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். இந்த எக்ரிமெண்ட் எல்லாமே இனி வந்து மாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அவங்க செய்ய மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு அரசு தான் வந்து அந்த முடிவெடுத்து விலையை குறைச்சி தரணும். குறைச்சி தராமல் இருந்தால் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னைக்கு இவ்வளோ பேருடைய கெட்டடத்தில் உள்ள வேலைகள் வந்து ஸ்டாப்பாக இருக்கிறது. நிறைய வேலைக்காரனுக்கு வந்து எங்களால் அமௌண்ட் கொடுக்க முடியல. அவங்களுடைய வாழ்வாதாரமும் ரொம்ப குறைஞ்சிருக்கு. அதனால தமிழக அரசு இதை வந்து மேற்கொண்டு இதை கண்டிப்பாக எங்களுக்கு இவங்களுடைய கிரஷர் எல்லாம் பேசி பி சாண்டு, எம் சாண்டு, ஜல்லி கற்களுடைய விலையை குறைச்சி தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏழை எளிய மக்கள் வந்து வீடு கட்ட முடியாத ஒரு நிலை.
அது இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் எல்லாருமே இப்போ கெட்டதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு அமௌண்ட் நாங்கள் ஏற்கனவே ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் பேசியிருப்போம். இப்போ வந்து இந்த விலை கூடுறதுனால இப்போ புரிய இந்த ஒரு வாரத்தில் வந்து எல்லாருமே அமௌண்ட் எங்களுக்கு இந்த ரேட்டு கூட இருக்கனால நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணச்சு வந்து நாங்கள் ரேட்டை கூட்ட வேண்டியிருக்கனால அவங்களுக்கு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது. இதுலேயும் அவங்க வந்து கவர்மெண்ட் சார்பாட்டு நிறைய கட்டடங்கள் கொடுத்துருக்காங்க. அது எங்கள் அசோசியேஷன் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் கட்ட முடியாமல் இருக்காங்க. இந்த ரேட்டு கூட்டியிருக்காங்க. கவர்மெண்ட்ல ஒரு ரேட்டு கொடுத்துருப்பாங்க. 100 வீடு 200 வீடு அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த வீடுகளே அவங்களுக்கு வந்து கட்ட முடியாத சூழ்நிலை இருக்குது. அதை அனுசரித்து உண்மையிலே கவர்மெண்ட் வந்து தமிழக அரசு வந்து அதை வந்து புதிய வீடு கட்ட அவங்களுக்கு வந்து செய்யுமாறு தாழ்மையுடன் கன்னியாகுமரி மாவட்ட சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஒழுங்குமுறை ஆணையம்.
சரவண சுப்பையா, தலைவர், கன்னியாகுமரி மாவட்ட சிவில் இன்ஜினியர்ஸ்.
ஆணையம் என்ன சொல்லுவாங்க?
ஆமாம், எம்சாண்டு விலையும் அந்த பீசாண்டு ஜல்லி கற்கள் விலையை வந்து ஒழுங்குமுறை ஆணையத்தின்படி தமிழக அரசு அதை கட்டுப்படுத்த வேணும்.
எம்சாண்ட் விலையை கட்டுப்படுத்த.
அது இல்லாமல் ஆற்று மணல்களையும் வந்து அவங்க வந்து பழையபடி ரேட்டு குறைச்சி எங்களுக்கு தரும்படி தமிழக அரசை கேட்டிருக்கோம். இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் வந்து மனு கொடுக்குறோம். எங்களுக்கு ஆற்று மணல் இதையும் அவங்க திறந்து விடணும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நடவடிக்கை எடுக்கலைன்னா?
உண்மையிலே அவங்க வந்து கண்டிப்பா அதுக்கு வந்து தமிழக அரசு கண்டிப்பா எங்களுக்கு செய்வான்ற முழு நம்பிக்கை இருக்கிறது. அப்படியே அவங்க பண்ணலைன்னா மாநில தழுவிய இனி எல்லாமே அந்த ஆர்ப்பாட்டம் வேற வித்தியாசமா நடத்தணும் என்று மாநிலத்தில் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அது வந்து இருக்கும், அதுக்கு வாய்ப்பில்லை என்று நினைக்கிறேன்.